அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய பல சிறப்பான நிகழ்வுகளும் அங்கு இருக்கக்கூடிய அம்சங்களும் தான் நம்மளை அந்த இடத்துக்கு ஈர்த்து அழைத்து செல்லும். அப்படிப்பட்ட ஒரு அரிய அம்சம் கொண்ட கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இந்த கோவிலானது ஒரு நாளைக்கு 2 முறை மறைந்துவிடும், மீண்டும் தோன்றும். இந்த அதிசயம் எப்படி இந்த கோவிலில் நடக்குது, இந்த கோவிலை பற்றின பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவானது ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும், அதனால பதிவை தொடர்ந்து பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. குஜராத்தின் வதோராவில் இருந்து 40 மைல் தொலைவில் ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது தினமுமே காணாமல் போகும். இது ஒரு கடல் விரிகுடாவில் அமைந்திருக்கின்றது. குஜராத்தில் உள்ள காவி கம்போ என்ற சிறிய நகரத்தில் அரபிக்கடலின் நடுவில் உள்ளது. இது சிவனுடைய கோவில். இந்த கோவிலில் இருக்கின்ற லிங்கம் தினமும் கடலில் மூழ்கிய பின்னர் மீண்டும் தோன்றும். அலை குறையும் பொழுது லிங்கம் தோன்றும். இந்த அற்புதமான காட்சியை காண நாடு முழுவதுமிலிருந்து மக்கள் இங்கு வருகிறார்கள். இந்த ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோயில் இந்தியாவில் காணாமல் போன சிவன் கோவிலாக புகழ் பெற்றது. இந்த அதீத இயற்கையான அதிசய கோவிலை பார்க்க இந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். இந்த சிவன் கோவில் சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டது. கந்த புராணத்தின்படி இந்த கோவில் தாரகாசுரனை கொன்ற பிறகு கார்த்திகேயனால் நிறுவப்பட்டது. ஒரு முறை கார்த்திகேயன் தாரகாசுரன் என்ற அரக்கனை கொன்றார். கார்த்திகேயன் சிவபக்தன் என்பதால் மிகவும் குற்ற உணர்வுடன் உணர்கிறார். இருப்பினும் சாதாரண மக்களை தொந்தரவு செய்த ஒரு அரக்கனை கொன்றது தவறில்லை என்று விஷ்ணு பகவான் அவருக்கு ஆறுதல் கூறினார். இருப்பினும் ஒரு சிறந்த சிவபக்தரை கொன்ற பாவத்திற்கு பிராயச்சித்தம் செய்ய கார்த்திகேயன் விரும்பினார். எனவே விஷ்ணு பகவான் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து மன்னிப்புக்காக பிரார்த்தனை செய்யவும் அறிவுறுத்தப்படுகிறார். அதன்படி கார்த்திகேயர் இங்கு சிவலிங்கத்தை நிறுவினார் என்று புராணம் சொல்கிறது. கவி கம்போய் குஜராத்தின் வதோராவில் இருந்து 75 கிலோமீட்டர் கவி கம்போய் வதோரா, பரூச் மற்றும் பாவ் நகர் போன்ற இடங்களில் இருந்து சாலை மூலம் நன்கு இணைக்கப்பட்டு இருக்கின்றது. கோவில் கடலில் மூழ்கி பின்னர் அதை மீட்டெடுக்க ஒரு நாள் முழுவதும் ஆகிவிடும். அதனாலேயே அங்கு சற்று தாமதித்து மீண்டும் லிங்கம் வருவதை பார்த்தால் நல்லது. இந்த சிவன் கோவில் 200 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கோவிலில் சிவலிங்க தரிசனம் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறுமாம். மீதமுள்ள நேரங்களில் இந்த கோவில் கடலில் மூழ்கி இருக்கும். கடற்கரையில் தினமும் 2 முறை அலைகள் எழும்புகின்றன. இதனால் கோவிலுக்குள் தண்ணீர் புகுந்துவிடும். இப்படி தினமும் 2 முறை ஜலாபிஷேகம் முடிந்து கடல் நீர் திரும்பி வருகிறது. இது தினமும் காலையிலும் மாலையிலும் நடக்கும். அப்பொழுது சிவலிங்கம் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கிவிடும். இந்த நேரத்தில் அங்கு செல்ல யாவருக்கும் அனுமதி இல்லை.
குஜராத் மாநிலத்தில் உள்ள காவி காம்போய் நகரில் அமைந்துள்ள 150 ஆண்டு கால பழமையான சிவன் கோவில்தான் இந்த ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவில். இந்த கோவில் தனித்துவமான கோவிலாகும். இங்கு 24 மணி நேரத்திலும் 2 முறை கடல் நீர் கோவிலை மூழ்கடித்து விடும். காரணம், அதிக மற்றும் குறைந்த அலை. இந்த நிகழ்வு தினசரி நடக்கிறது. இங்கு உள்ள விசேஷமே இந்த சிவபெருமான் தினம் தினம் கடலில் மூழ்கி எழுவதுதான். கடல் அலைகள் ஏறுமுகமாக இருக்கும் பொழுது அலைகள் சிறிது சிறிதாக கோவிலை மூழ்கடிக்கும். பிறகு கடல் நீர் காலையில் வடிய தொடங்கும் பொழுது ஆலயம் வெளியே காட்சி கொடுக்கும். அமைதியையும் தனிமையையும் விரும்புபவர்களுக்கு இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதம். சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு கடல் உள்வாங்கும் வரை இந்த கோவில் இருந்தது யாருக்குமே தெரியாமல் இருந்தது. கடல் உள்வாங்கியதை அடுத்தே இந்த கோவில் இருப்பதும் தெரிய வந்தது. கங்கை கடலில் கலக்கும் கங்கா சாகரில் பல முறை குளிப்பதன் பலன் இந்த மகிசாகரில் ஒரு முறை குளித்தாலே கிடைத்துவிடும் என்பதும் நம்பிக்கை. இந்த ஸ்தம்பேஸ்வர லிங்கம் 4 அடி உயரம், விட்டம் 2 அடி. இந்த லிங்கத்திற்கு 24 மணி நேரத்தில் இருமுறை 7 நதிகளும் அபிஷேகம் செய்வது சிறப்பு. பூஜை நேரத்தில் கடல் வற்றி லிங்கம் முழுமையாக வெளிப்படும் அதிசயமும் நிகழ்கிறது. அப்பொழுது கடல் மட்டம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் லிங்கத்தை அருகில் சென்று தரிசிக்க கரையிலிருந்து பாலமும் இருக்கின்றது. காட்மண்ட் பசுபதிநாத் கோவில் பாணியில் கோபுரமும் அமைந்துள்ளது. ஆண்டின் ஒரு சில நாட்களில் கோபுரத்தின் உயரத்திற்கு கடல் பொங்குகிறது. இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை தரிசிக்க சிரவண அமாவாசை, சிவராத்திரி, சனிக்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. கோவிலுக்கு எதிரே உள்ள ஆசிரமம் ஒன்றில் பக்தர்கள் தங்குவதற்கு அறைகளும் இலவச உணவுகளும் வழங்கப்படுகின்றன. இது ஒரு புறம் இருக்க, இந்த ஊரில் இஸ்லாமிய மக்கள் அதிகமும் வசிக்கின்றனர். அவர்கள் தரிசனத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்வதால் மத நல்லிணக்கத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது இந்த கோவில். எல்லையற்ற வானமும் அகன்ற நீலக்கடலும் ஸ்தம்பேஸ்வர லிங்க வடிவில் பரம்பொருளும் கூடிய இந்த தலத்தில் பக்தர்கள் தரிசித்து பிறவி பயன் பெறலாம். கடலின் மேல் எழுந்தருளும் கருணையாளனை வழிபட்டால் இல்லத்தில் கடல் பொங்குவது போல செல்வம் பெருகுமாம். இந்த கோவிலானது தினமும் காணாமல் போவது ஏனென்றால் அதிக அலையின் பொழுது கோவில் நீருக்கடியில் மூழ்கி குறைந்த அலையின் பொழுது மீண்டும் தோன்றும். கடல் மட்டம் ஒரு நாளைக்கு 2 முறை உயரும் மற்றும் குறைவதால் 2 நேரங்களிலும் கோவில் தண்ணீருக்கு அடியில் மறைந்துவிடும். 4 அடி உயர சிவலிங்கம் திறக்கப்படுவதற்கு தண்ணீர் குறைய தொடங்கும் பொழுது அது மீண்டும் தோன்றுகிறது. கருவறை அல்லது கர்ப்ப கிரகம் நீருக்கு அடியில் முற்றிலும் மூழ்கி அதன் நுனி மட்டும் நீர் மட்டத்திற்கு மேலே காணப்படுகிறது. அசுரனாக இருந்தாலும் தாரகாசுரன் சிவபெருமானின் தீவிர பக்தன் ஆவார்.
பிரம்மதேவரிடம் வரம் பெற்ற தாரகாசுரன் கொடுங்கோல் முறையில் கடவுள்களை கொல்லத் தொடங்கினான். தாரகாசுரனின் அட்டூழியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணிலிருந்து தனது மகன் கார்த்திகேயனை உருவாக்கினார். கார்த்திகேயனுக்கு அப்பொழுது 6 வயது ஆன பொழுது அவன் மார்பில் ஈட்டி துளைத்து தாரகாசுரனையும் வதம் செய்தார். இருப்பினும் அனைத்து தேவர்களும் தாரகாசுரனின் மரணத்தை கொண்டாடும் பொழுது கார்த்திகேயன் தனது சொந்த செயலால் வருத்தப்பட்டார். அசுரன் சிவபெருமானின் பக்தனாக இருந்ததால் தாரகாசுரனை கொன்றதுக்காக வருந்தினான் மற்றும் அவனுடைய பாவங்களுக்கும் பரிகாரமும் வேண்டினான். விஷ்ணு பகவான் அவருக்கு ஆறுதல் கூறி, அவர் செய்தது வீரம் பாவம் அல்ல, ஏனெனில் அவர் ஒரு அப்பாவியை கொல்லவில்லை. கார்த்திகேயன் தனது செயலை பற்றி இன்னும் குற்ற உணர்வுடன் இருந்ததால் விஷ்ணு பகவான் சிவலிங்கங்களை ஸ்தாபித்து அவற்றை பக்தியுடன் வணங்குமாறும் அறிவுறுத்தினார். கார்த்திகேயர் நாட்டில் பல்வேறு இடங்களில் சிவலிங்கங்களை நிறுவினார். அப்படி ஸ்தம்பேஸ்வரர் கோவிலும் அப்படிப்பட்ட ஒரு கோவில் என்று நம்பப்படுகிறது. இதன் மூலம் கார்த்திகேயன் தனது பாவங்களிலுமிருந்தும் விடுவிக்கப்பட்டார். சிவபெருமானின் மகன் கார்த்திகேய சுவாமி மகிசாகர் சங்க தீர்த்தத்தின் புண்ணிய பூமியான கம்போயில் ஸ்தம்பேஸ்வரர் மகா கோவிலை நிறுவினார். ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் ஒருவர் ஒரே வாழ்க்கையில் அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபடுவார் என்றும் அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. இந்த கோவில் சிவலிங்கத்தின் மீது ஒரு நாளைக்கு 2 முறை கடல் அபிஷேகம் செய்கிறது. இந்த கோவிலை குறைந்த அலைகளின் பொழுது காணலாம். இது இந்த கோவிலின் மிக மிக உண்மையான ஒரு அற்புதமாகும். பல மணி நேரம் அதிக அலை இருக்கும் பொழுது கோவில் கிட்டத்தட்ட மூழ்கிவிடும். அற்புதமான மற்றும் நேர்மறை அதிர்வுகள் மற்றும் கடலில் மூழ்கும் அல்லது மீள் எழும் கோவிலின் காட்சி உணர ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினம்தோறும் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். இந்த கோவிலுக்குள் இருக்கின்ற சிவலிங்கம் உலகிலேயே மிகவும் பழமையான சிவலிங்கமாகும். கோவிலின் சிறப்பு என்னவென்றால் அதில் கண்ணில் படாமல் போய்விடுகிறது. இது மர்மமாக தோன்றினாலும் அதன் பின்னணியில் உள்ள காரணம் முற்றிலும் அறிவியல் பூர்வமானது. இந்த கோவில் கடலுக்குள் அமைந்திருப்பதால் முற்றிலும் தண்ணீரால் சூழப்பட்டு இருக்கிறது. எனவே அதிக அலைகளின் பொழுது கோவில் வெறுமனே நீரில் மூழ்கி குறைந்த அலையின் பொழுது மீண்டும் தோன்றும். கர்ப்ப கிரகம் அல்லது கருவறை கடல் நீரால் நிரம்பி வழிகிறது. இந்த காலத்தில் கோவிலின் சிகரம் மட்டுமே காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கு செல்லக்கூடிய மக்கள் பொதுவாகவே ஒரு நாள் முழுவதும் கோவில் வளாகத்தில் கழிப்பார்கள். குறைந்த அலையின் அதிகாலை நேரங்களில் அமைதியான பகுதிக்குள் நுழைந்து தியானம் செய்யலாம். பக்தர்கள் நீண்ட நேரம் சிவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். அப்பொழுது கடல் அலை அதிகமாக உள்ள நேரங்களில் கோவில் நீரில் மூழ்கி கண்ணுக்கு தெரியாத வகையில் செல்வதை காணலாம். இரவில் கருங்கடல் மிதக்கும் மலர்கள் மற்றும் கோவில் பிரசாதங்களால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறது.
இது பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான காட்சியாகும். இந்த அழகிய காட்சியை காண வழிபடுபவர்கள் கரையில் அமர்ந்து உள்ளனர். ஒரு நாளைக்கு 2 முறையாவது கோவில் மறைந்து மீண்டும் தோன்றும். மேலும் இந்த கோவிலுக்கு பூஜை செய்ய வருபவர்கள் சிவபெருமானின் அருளை பெறுவதாகவும் சொல்லப்படுகிறது. பல சர்வதேச பக்தர்கள் நீண்ட தூர பயணங்களை மேற்கொண்டு இங்கு வந்து சிவபெருமானை வழிபடுகின்றனர். மறைந்து வரும் சிவன் கோயில் இது பிரபலமாக அறியப்படுகிறது. இது நாட்டில் உள்ள பக்தர்களின் மிகவும் பிரபலமான இடங்களில் ஒன்றாகவும் அமைந்திருக்கிறது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.